வணக்கம் பாலகீதத்தின் சொந்தங்களே, சிவனடியார்களே, ஆன்மீக பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்முடைய balageethamtamil சேனலில் திருக்கோவில் தல வரலாறு அப்படிங்கக்கூடிய ஒரு வீடியோஸ் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் ஒரு பத்து வீடியோஸ் போட்டிருக்கிறோம். அதில் திருவிழிமிலை திருவிழிமிலை, திருக்கண்டியூர், கோனேரி ராஜபுரம், தேப்பெருமாள் கோயில், இருதயாலீஸ்வரர், அதுக்கப்புறம் வந்து வடமுல்லை திருவாயில், இதெல்லாம் ஒரு சிவன் தலங்களாக இதெல்லாம் போட்டிருந்தோம். இதுக்கப்புறம் ஐயப்பனுக்கு வந்து அச்சன்கோவில், ஆரியங்காவு, குளத்துப்புழை மூணும் போட்டிருக்கிறோம். அப்புறம் திருநெல்வேலியில் உள்ள பேராட்சியம்மன் கோயில். இப்படி பத்து வீடியோக்கள், பத்து தல வரலாறு நம்ம balageethamtamil பிளேலிஸ்ட்டில் இருக்குது. கோ கோவில் தல வரலாறு அப்படிங்கக்கூடிய பிளேலிஸ்ட்டில் இருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்ல ஒரு வரவேற்பு இருக்குது அதுக்கு. ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு சிறிய ஆன்மீக பணியாக இதை நான் செஞ்சுக்கிட்டு வரேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு திருத்தலம் வந்து சிவனுடைய தலம் திருச்சோற்றுத்துறை அப்படிங்கக்கூடிய ஒரு கோயிலை பற்றி நம்ம பார்ப்போம். இன்றைக்கி திருச்சோற்றுத்துறை சிவன் ஆலயத்தை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதை ஒப்பில்ல செல்வர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓதனவனேஸ்வர ர், சோற்றுத்துறை நாதர் அப்படின்னு இந்த கோயில் தலத்தில் உள்ள சிவனை பற்றி சொல்லுவாங்க. இது ஒரு சுயம்பு மூர்த்தி. இந்த கோயில் வந்து திருவையாறு தாலுக்காவில் தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் இந்த கோயில் இருக்குது. மூலவருடைய பேர் வந்து ஓதனவனேஸ்வரர் தொலையாசெல்வர். உற்சவர் வந்து தொலையாசெல்வர். தாயாருடைய பேர் வந்து அன்னபூரணி ஒப்பிலாம்பிகை. அன்னபூரணிங்கிறது இந்த காசியில் இருக்கக்கூடிய தலத்துக்கு அடுத்து அன்னபூரணிக்கு தனியாக இருக்க கோயில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு இடம் இந்த இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. உற்சவ தாயார் வந்து ஒப்பிலாம்பிகை. தலவிருட்சம் வந்து பன்னீர் மரம். தீர்த்தம் வந்து காவிரி தீர்த்தம். இது வந்து தேவார பாடல் பெற்ற தலம். எழுபத்தி ஆறாவது தேவார பாடலில் இது வர்றதா சொல்கிறாங்க. அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர் இவங்கெல்லாம் இந்த கோயிலை பற்றி பாடல் இயற்றியிருக்கிறாங்க. சோழர் கால கல்வெட்டுக்கள் இந்த கோயிலில் இருக்குது. அதனால் இது சோழர் காலத்தில் கட்டப்பட்ட கோயில் அப்படிங்கிறது இருக்குது. இந்த கோயிலோட மிகப்பெரிய சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, அடியவர் பசி தீர உணவு தரும் தலம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த கோயிலை. அடியவர் பசி தீர உணவு தரும் தலம் அப்படிங்கிறாங்க. இன்றைக்கி கோயிலில் எல்லா இடத்துலையும் மத்தியானம் அன்னதானம் அப்படின்லாம் போடுறாங்க, அப்படி இலவச அன்னதானம்லாம் போடுறாங்க பக்தர்களுக்குன்னு சொல்கிறோம். அப்போ பாருங்கள், இந்த கோயிலெலாம் எந்த காலத்தில் உள்ளது, அந்த காலத்துலேயே எப்படி ஒரு நிகழ்வுகள்லாம் நடந்துகிட்ருக்குது, மக்களுடைய பசியை தீர்க்கிறதுக்கு அந்த காலத்து அரசர்கள் என்னெல்லாம் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறது நம்ம இந்த கோயில் தல வரலாறு கல்வெட்டுக்கள்லேருந்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, அடியவர் பசி தீர்க்க அப்படின்னா நம்ம உணவு பசி மட்டும் இல்லை, பிறவி பிணியும் நீங்கிறதுக்கு இந்த தலத்தில் வாய்ப்புகள் உள்ளதாக சரித்திர கல்வெட்டுக்கள் சொல்லுது. கௌதமர், இந்திரன் இவங்கெல்லாம் வந்து இந்த கோயிலுக்கு வந்து தங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றிக்கிட்டதா சரித்திரபூர்வமான நிகழ்வுகள்லாம் இருக்குது. கோயில் திறந்திருக்கும் நேரம் வந்து காலை ஏழுலேருந்து பன்னெண்டு வரைக்கும், சாயந்தரம் நாலரைலேருந்து எட்டரை வரைக்கும் இருக்குது இந்த கோயிலுடைய நடை திறந்திருக்கும் நேரம். இந்த கோயிலுடைய சிறப்பு என்னென்னா, நந்தியின் திருமண விழா, சிவனுடைய வாகனமாக நந்தியின் திருமண விழா இங்கே மிக சிறப்பாக நடைபெறும். நந்தி சிவன் சிவனுடைய வாகனமாக மாறின கோயில்னும் இந்த கோயிலை பற்றி சொல்கிறாங்க. இந்த கோயிலில் பிரார்த்தனை செய்வது திருமண தடைகள் இருந்தால் பிரார்த்தனை செய்தால் விலகும்னு சொல்கிறாங்க. வழக்கம் அது மட்டும் இல்லாமல் வழக்கு விவகாரங்களில் வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த கோயிலில் போய் நீங்கள் பிரார்த்தனை செய்யலாம். பிரார்த்தனை முடிந்து வெற்றி அடைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து சுவாமிக்கும் அம்பாளுக்கும் வந்து வஸ்திரங்கள் சாத்தி உங்களுடைய நன்றியை நீங்கள் தெரிவிக்கலாம். இப்படிப்பட்ட இந்த திருச்சோற்றுத்துறை சிவன் ஆலயத்தை பற்றி ஒரு கதை இருக்குது. என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த கோயில் வந்து அடியவர் பசி தீர்க்கும் உணவு தரும் தலம் அப்படின்னு சொல்லியிருக்கேன்னு சொன்னேன் இல்லையா? அது எப்படி, என்ன என்ன அது மட்டும் இல்லாமல் அன்னபூரணி எப்படி இந்த கோயிலுக்கு வந்தாங்க, அதனுடைய தாற்பயம் என்ன அப்படிங்கிறதையும் இந்த கதையில் நீங்கள் பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் வந்து கடுமையான பஞ்சம் ஏற்பட்டு மக்கள்லாம் பசியும் பட்டினியும்லாம் இறக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போது இந்த கிராமத்தில் ஒரு சிவபக்தர், அவரோட பேர் வந்து அருளாளன்னு பேர். அந்த அருளாளன்கிற சிவபக்தர் வந்து இந்த கோயிலில் தினசரி வந்து தொழுதுகிட்டு இருக்கிறாரு. இந்த பஞ்ச காலம் வந்ததுனால நிறைய மக்கள் வந்து சாப்பாடெல்லாம் இல்லாமல் உணவு இல்லாமல் நிறைய பேர் இறந்து போயிடுறாங்க பட்டினியால். இவர் மனசு வந்து நொ நொந்து போய் சிவன்கிட்ட இப்படி ஒரு நிலைமை வரணுமா, நீ ஆட்சி புரியக்கூடிய இந்த காலத்தில், நீ ஆட்சி புரியக்கூடிய இந்த கோயிலில் உன்னோட மக்கள்லாம் பட்டினியாக கிடந்து சாகிறாங்களே, இதுக்கு நீ ஒரு வழி பார்க்க மாட்டியா அப்படின்னு கண்ணீர் விட்டு அழுகிறார். அந்த கோயில் பார்த்திங்கன்னா, அந்த கோயிலுடைய பூசாரியுமே பட்டினியால் இருந்து அப்புறம் அவர் அந்த கோயிலுக்கு வர்றதே நிப்பாட்டிட்டார். கோயில் நடையும் திறக்கலை. ஒரே ஒருத்தர் மட்டும் வந்து கோயிலுக்கு வந்து திறந்து அங்கே வந்து என்ன பண்ணுவார்னா உங்களுக்கு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு போவார். அவருமே சாப்பாடெல்லாம் கிடைக்காம மெலிஞ்சு போய் கடைசியில் அந்த நிகழ்வும் நின்று போச்சு. கோயில் இருட்டடிச்சு போச்சு. இப்படி இருக்கக்கூடிய நிலையில தான் இந்த அருளாளன் வந்து இறைவனை நினச்சி கண்ணீர் விட்டு கதறார். மக்கள்லாம் அப்படி பசியால் வடிகிறாங்களே, பட்டினி பசியினால் மக்கள் சாகிறாங்களே, இதுக்கு ஒரு விடிவு காலம் கிடையாதா, எம்பெருமானே நீ வந்து இவங்களெல்லாம் காப்பாற்ற மாட்டியா அப்படின்னு அழுகிறார். அழுது தொழுகிறாரு. வாசல்ல இருந்துட்டு கோயிலுக்குள்ளே போகாமலேயே அழுகிறார். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திடீர்னு பார்த்தீங்கன்னா கடுமையான வெள்ளம் வருது. வெள்ளம் வந்து மழை, சரியான மழை அடித்து அப்புறம் வெள்ளம் எல்லாத்தையும் கரை புரண்டு ஓட ஆரம்பிக்குது. அது வரைக்கும் பஞ்சமாக இருந்த ஊரில் அந்த வெள்ளத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கிண்ணம், பவுல், அது மட்டும் மிதந்து வருகிறது. அதை பார்த்தவொடனே இவருக்கு ஆச்சரியம், என்ன இப்படி மிதந்து வருது அப்படின்னு பார்க்குறப்போ ஒரு அசரீரி வந்து ஒலிக்குதாம். இந்த கிண்ணம் வந்து அக்ஷய பாத்திரம்னு சொல்லுவோம். இந்த கிண்ணத்தில் அள்ள அள்ள உணவு கிடைக்கும். நீ என்ன வேணும்னு கேட்குறியோ அது எல்லாத்தையுமே இந்த அக்ஷய பாத்திரம் கொடுக்கும். மக்களுடைய பசியும் பிணியையும் தீர்க்கும். அதனால் இதை வச்சு நீ மக்களுக்கு அன்னதானம் பண்ணு அப்படின்னு சொல்லி ஒரு இது வந்த உடனே இவர் அந்த அக்ஷய பாத்திரத்தை எடுத்து அதுக்கு என்ன பண்ணுறாரு, அந்த அக்ஷய பாத்திரத்துலேருந்து மக்களுக்கு சாப்பாடு குழம்பு எல்லாம் வருமா, அள்ள அள்ள குறையாமல் இல்லைன்னு சொல்லாத அளவு வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி அவர் அந்த பாத்திரத்தை எடுத்து அங்கே உள்ள மக்களுக்கெல்லாம் அன்னதானம் பண்ணி மக்களுடைய பசிப்பிணியை தீக்கி நீக்கி மக்களுடைய இறப்பையும் தடுத்தார். ஆக பசிப்பிணி நீக்கிய ஆலயம் இறைவன் ஆலயமாக இந்த கோயில் இருக்குது. இந்த தல வரலாறு வந்து கல்வெட்டில் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆக அன்னபூரணியை இங்கே வந்து அக்ஷய பாத்திரத்தை கொண்டு வந்து மக்களுக்கு அன்னதானம் பண்ணுறாங்க. அதனால் இங்கே வந்து மக்கள் பசிப்பிணியால் இறக்கக்கூடியதே இல்லை அப்படிங்கக்கூடிய நிலையை கொண்டு வராங்க. இந்த கோயில் வந்து திருக்கண்டியூர்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இங்கே பூஜைகள் நடக்கிற வந்து ரெண்டு கால பூஜைகள் தான் நடக்கும் இங்கே இந்த கோயிலில். இதுதான் இந்த கோயிலுடைய தல வரலாறு. நீங்களும் ஒரு முறை இந்த திருச்சோற்றுத்துறை சிவன் ஆலயத்துக்கு போய் உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் சரி, திருமண தடைகள் நீங்கணுமா, வழக்கு வெற்றி பெறணுமா, எதாக இருந்தாலும் உங்களுடைய மனமாற நம்பி இறைவனை பிரார்த்தனை செய்து உங்கள் பிரார்த்தனை நிறைவேற balageethamtamil சார்பாகவும் கவித்தென்றல் பாலகிருஷ்ணன் வண்ணமுத்து சார்பாகவும் பிரார்த்தனை நாங்களும் பிரார்த்தனை செய்கிறோம். சுயம்பு மூர்த்தியான அந்த சோற்றுத்துறை நாதரை, ஓதன வினேஸ்வரரை, திருச்சோற்றுத்துறை சுயம்பு மூர்த்தியை, உப்பில்லா செல்வரை, தொலையாசெல்வரை சிவன் ஆலயத்திற்கு சென்று தரிசித்து எல்லோருக்கும் எல்லாம் கிடைத்து நலமுடன் வாழ balageethamtamil சார்பாகவும் கவித்தென்றல் பாலகிருஷ்ணன் வண்ணமுத்து சார்பாகவும் வாழ்த்துகிறோம். இந்த கோயிலுடைய தல வரலாறில் ஏதேனும் தவறுகள் இருந்தால் அதனை மன்னித்து இறைவன் ஆசியுடன் என்னால் செய்யக்கூடிய ஒரு சிறிய சேவையாக இதை நான் கருதி செய்து கொண்டிருக்கிறேன். அதனால் நீங்கள் இதை என்னை மென்மேலும் ஊக்குவிச்சு இந்த வீடியோஸை வந்து எல்லாருக்கும் நீங்கள் அனுப்பி அவங்களுக்கும் இந்த பலன் கிடைத்து சிவனுடைய ஆலயத்தை பற்றிய விவரங்களும், இந்த ஒரு கிராமத்தில் எந்த அளவுக்கு பல சிவாலயங்கள் இருக்குது, அதில் என்னென்ன காரியங்கள்லாம் மறைஞ்சு கிட்டத்தட்ட ஆயிரம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஆலயங்கள் எல்லாமே இருக்குது, அதில் என்னென்ன நிகழ்வுகள்லாம் இருக்குங்கிறதையும் நீங்கள் எல்லாருக்கும் சொல்லி நம்முடைய பாரத தேசத்தின் பெருமையினை நீங்கள் எல்லாருக்கும் எடுத்து உரைக்கணும். மீண்டும் ஒரு நல்ல நினைப்புடன் இறை அருளுடன் மீண்டும் ஒரு கோயில் வரலாறை உங்களுக்கு சொல்வதில் பெருமை கொண்டு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பு balageethamtamilஇன் கவித்தென்றல் பாலகிருஷ்ணன் வண்ணமுத்து. நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா. ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா.